ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்ல போகிறது என்னென்னா, இப்போ நம்ம என்ன முயற்சி பண்ணணும்? இந்த பிராமண வாழ்க்கை நம்ம வாழ்கிறோன்னாலே முயற்சி செய்யக்கூடிய ஒரு யுகம் இது. வந்து சங்கம யுகத்தில் நம்ம முயற்சி செய்யணும். சத்தியுகத்தில் போயிட்டு நம்ம முயற்சி எதுவுமே செய்ய முடியாது. அங்கே வந்து நம்ம இப்போ என்ன முயற்சி செஞ்சோமோ அதற்கான பலனை தான் நம்ம வந்து அங்கே அனுபவிப்போம். அதனால் பாப்தாதா சொல்கிறாங்க, இந்த பிராமண வாழ்க்கையின் போதையே என்னன்னா ஜீவன் முக்தி ஸ்திதியில் இருக்கிறது தான். ஜீவன் முக்தி ஸ்திதி, அதாவது இங்கே நம்ம வாழ்ந்துட்டு இருந்தாலும் இங்கே நம்ம இல்லாத ஒரு நிலை, இந்த உலகத்திலேயே இல்லாத ஒரு நிலை, அதாவது எல்லாத்துலேருந்தும் எல்லா பந்தனத்திலிருந்தும் விலகி இருக்கிறது. ஞாரா அப்படின்னாலே முக்தின்னு அர்த்தம். எல்லாருமே ஆசைப்படுறாங்க, நாங்கள் முக்தி அடையணும், நாங்கள் பிறக்கவே கூடாது. ஆனால் அந்த மாதிரி நடக்கவே முடியாதுன்னு பாபா சொல்லிட்டாரு. அதாவது இங்கேருந்து முக்திக்காக முயற்சி பண்ணவங்க எல்லாருமே வந்து முக்தியை உண்மையாகவே அடைய முடியலை. புத்தர்லேருந்து நிறைய பேர், சன்னியாசிகள் நிறைய பேர் முயற்சி செஞ்சாங்க. நாங்கள் ஜோதியோட ஜோதியாக கலந்துடணும் அப்படின்னு என்னென்னமோ முயற்சி பண்ணாங்க. ஆனால் யாரும் கலக்கலாம் முடியாது அப்படின்னு பாபா நமக்கு சொல்லி புரிய வச்சிட்டாரு. அப்போது நமக்கும் முக்தி கிடைக்குமா அப்படின்னா நமக்கும் வந்து முக்தி வந்து கிடைக்காது. அது அதாவது முக்தினா பிறவாத நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி கிடையவே கிடையாது. ஒரு பிறவியாவது வந்து தான் ஆகணும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஸோ ஆனால் ஜீவன் முக்தி அடைய முடியும். அது என்ன ஜீவன் முக்தினா, இந்த எல்லா பந்தனத்துலேருந்தும் விடுபட்டாலே நமக்கு வந்து விமோச்சனம் தான். அதாவது சுகமான ஒரு போதையான வாழ்க்கை தான். என்னோடதுன்னு எதுவுமே இருக்கக்கூடாது. தன்னோட சமஸ்காரத்துக்கு கூட தலை குனியவே கூடாது. பாபா சொல்கிறாங்க, தன்னோட இது என்னடா இது இப்படி இருக்கே, என்னோட சமஸ்காரம் என்ன செய்கிறது எப்படி செய்கிறதுன்னு நீங்கள் சொல்லும் போதே அது முக்தி நிலையா பாபா கேட்குறாங்க. இல்லைன்னா அது ஜீவன் பந்தன நிலையா? ஜீவனத்தில் இருந்தாலும் உயிரோட இருந்தாலும் பந்தனத்தில் ஓட நிலையா? நான் இதெல்லாம் செய்யணும்னு விரும்பலைங்க, ஆனால் நடந்துருச்சு. இது வந்து என்னன்னா ஜீவன் பந்தனமாகும். இந்த ஜீவன பந்தனத்தில் நீங்கள் இருக்கீங்க.
இச்சையே எங்களுக்கு இல்லை, ஆசையே இல்லை. ஆனால் இதெல்லாம் ந நடந்தால் நல்லா தான் இருக்கும், ஆனால் இது நல்லா இருக்குது. போதை கொடுக்க தான் நான் நினச்சேன், எல்லாருக்கும் ஒரு போதையை கொடுக்கணும், நல்லா ஊக்கம் உற்சாகம் கொடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் கோபம் வந்துருச்சு. இதெல்லாம் வந்து ஜீவன் பந்தன நிலை ஆகும். பிராமணன் என்றாலே ஜீவன் முக்தர்கள், அதாவது ஜீவனத்தில் இருந்தாலும் முக்தி நிலையை அனுபவம் செய்யக்கூடியவங்க தான் பிராமணன். ஒருபோதும் எந்த பந்தனத்திலையுமே மாட்டிக்கவே கூடாது, எந்த ஒரு பந்தனத்திலையும் மாட்டிக்க கூடாது. முதல் பந்தனமே இந்த உடலோட பந்தனம் தான். ஸோ இந்த உடல்ல முதல்ல விலகணும். நான் வந்து இந்த உடலே கிடையாது, நான் ஒரு ஆத்மா. அப்புறம் இந்த உலகம், இந்த உலகத்தில் என்னென்னலாம் இருக்கோ, இந்த உலகத்தில் என்னோடது என்னோடதுன்னு எதெல்லாம் இருக்கோ அது எதுவுமே என்னோடது கிடையாது. இந்த உலகமே என்னோடது கிடையாது, இந்த உலகத்தில் எதுவுமே என்னோடது கிடையாது. ஆனால் என்னுடையவர் இந்த உலகத்தில் அவர் வந்து பரந்தாமத்தில் இருக்கக்கூடியவர். அவர் வந்து இந்த உலகத்துக்கு அதிபதி கிடையாது. பாபாவோட குழந்தைகள் ராஜ்ய பதவி அடையும் போது தான் இந்த உலகத்துக்கு அதிபதியாக ஆகிறோம். ஆனால் இப்போதைக்கு நம்ம எல்லாத்துலேருந்தும் விலகணும். சிவபாபா மட்டும்தான் என்னுடையவர் அப்படின்னு வாழும் போது மட்டும்தான் நம்ம உண்மையான அந்த முக்தி நிலையை அனுபவம் பண்ண முடியும். இந்த நிலையை அனுபவம் பண்ணுறதுக்கு தான் நிறைய சன்னியாசிகள் எல்லாருமே வந்து ஆசைப்படுறாங்க, அவங்க முயற்சி பண்ணுறாங்க, நம்ம முக்தி அடைஞ்சிடணும் அப்படின்னு. ஆனால் நம்ம இங்கே வாழ்ந்துக்கிட்டே முக்தி நிலையை அனுபவம் செய்ய முடியும். ஏன்னா இங்கே வாழாமல் நம்ம பாபாவோட நினைவுலேயே பாபா கூடயே வாழ்கிறோம். அதுக்கப்புறம் ராஜ்யம், நம்ம எங்கே ராஜ்யம் பண்ண போகிறோம், ராஜ்யத்தில் வாழ்கிறது. ஸோ இந்த சுழற்சியிலேயே நம்ம இருக்கிறது, இதுலேயே நம்ம இந்த பிராமண வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தோம்னா நம்ம ஜீவன் முக்தி நிலையை வந்து அனுபவம் செய்ய முடியும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. மற்றும் இன்னைக்கு முரளியில் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பாபா சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் இந்த புருஷோத்தம சங்கம யுகத்திலேயே உத்தமத்திலையும் உத்தம புருஷர்களாக ஆகணும். அனைவரையும் விட மிக உத்தம புருஷர்கள் இந்த லக்ஷ்மி நாராயணன் தான். ஆனால் நீங்கள் அந்த மாதிரி ஆகிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் வந்து முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க. குழந்தைகளாகிய நீங்கள் தந்தையின் கூடவே எந்த ஒரு குப்தமான காரியம் செஞ்சிட்ருக்கீங்க? ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் மற்றும் தெய்வீக ராஜ்யத்தை ஸ்தாபனைக்கான காரியத்தை நீங்கள் தந்தையின் கூடவே குப்தமான முறையில் செஞ்சிட்ருக்கீங்க. யாருக்குமே தெரியாது நீங்கள் என்ன செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு தெரியாமல் குப்தமாக நீங்கள் வந்து செஞ்சிட்ருக்கீங்க. தந்தை வந்து தோட்டக்காரராக இருக்கார். அவர் பண்ணுறது என்னென்னா, முட்கள் நிறைந்த இந்த காட்டை மலர்கள் நிறைந்த பூந்தோட்டமாக மாற்றிட்டுருக்காரு. அந்த தோட்டத்தில் வந்து துக்கம் கொடுக்கும் எந்த ஒரு பயங்கரமான அச்சமுறுத்தும் பொருட்கள் இருக்கவே முடியாது. அதுதான் சத்தியுகம். தந்தை வந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறாரு. அவசியம் சரீரத்தின் மூலம்தான் புரிய வைப்பார். சரீரமே இல்லைன்னா அவர் புரியவே வைக்கவே முடியாது. அவரும் நம்மளை மாதிரி ஒரு ஆத்மானா அவருக்கும் ஒரு சரீரம் தேவைப்படுது. ஆத்மா சரீரம் இல்லாமல் எந்த ஒரு காரியமும் செய்யவே முடியாது. ஆன்மீக தந்தையும் ஒரே ஒரு முறை தான் இந்த புருஷோத்தம சங்கம யுகத்தில் சரீரம் எடுக்க வேண்டியதாக இருக்குது. இது வந்து சங்கம யுகம், கூடவே இதை வந்து புருஷோத்தம யுகம்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த சங்கம யுகத்துலக்கு பிறகு நீங்கள் ம நம்ம வந்து மீண்டும் சத்தியுகத்துக்கு வந்துடுவோம். அங்கே வந்து அதை வந்து புருஷோத்தம யுகம்னுலாம் சொல்ல மாட்டோம். ஏன்னா முயற்சி வந்து நம்ம இங்கே தான் பண்ணுறோம். நம்ம முயற்சி செஞ்சு உத்தமர்களாக மாறுறோம். புருஷோத்தம் அப்படின்னா அங்கே வந்து புருஷார்த்தம் வந்து பண்ண மாட்டோம். தந்தை வந்து இந்த புருஷோத்தம யுகத்தை ஸ்தாபனை செய்கிறாரு, சங்கம யுகத்தில் வராரு அவசியம். அதனால் வந்து புருஷோத்தம யுகமாக ஆகிறது. நம்மளை வந்து முயற்சி செய்ய வைக்கிறார் பாபா. குழந்தைகளே, இதுதான் உங்களோட லட்சியம். இந்த லட்சியத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து முயற்சி செய்யுங்க. சத்தியுகத்துக்கு போகணும். அதுக்கப்புறம் நான் வருவதே இந்த ஒரு முறை தான், என் கூட வந்து வாழுங்க அப்படின்னு இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து முயற்சி செய்ய வைக்கிறாரு. இந்த உலகத்துலேருந்து விடுபட வைக்கிறாரு. அது அந்த முயற்சினால தான் நம்ம வந்து உத்தமத்துலேயும் உத்தம புருஷர்களாக மாறுறோம். இந்த லக்ஷ்மி நாராயணன், கிருஷ்ணன், ராதை அவங்க தான் வந்து லக்ஷ்மி நாராயணனாக ஆவாங்க. அவங்க தான் உயர்ந்ததுலேயும் உயர்ந்த புருஷர்களாக இருந்தாங்க, உத்தம புருஷர்களாக. இந்த ஞானம் வந்து உங்ககிட்ட மட்டும்தான் இருக்குது. மற்ற தர்மத்தை சார்ந்தவங்களுக்கெல்லாம் இதை வந்து ஏற்றுக்கிறதே கிடையாது. அவங்களால ஏற்றுக்க முடியாது. இந்த காலச்சக்கரம் இப்போது மீண்டும் சுழற்சி ஆகக்கூடிய டைம் வந்துருச்சு. இந்த சுழற்சியில் மீண்டும் நம்ம வந்து சதோ பிரதானம் ஆகணும். தமோ பிரதானத்திலிருந்து மீண்டும் சதோ பிரதானம். ஏன்னா சதோ பிரதானம் ஆத்மா ஆனாதான் முழு சிருஷ்டியுமே மாறும்.
அதனால் இந்த டைம் வந்து நம்மளோட பிறந்த நாள், அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பிறப்பு எடுத்திருப்போம் இல்லையா, அதாவது பாபா குழந்தைய ஆகிறதுக்கு முன்னாடி அந்த பிறந்த நாளெல்லாம் இப்போ வந்து கொண்டாட வேண்டாம் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. இப்போது நீங்கள் வந்து இந்த யுகம், ஏன்னா இதில் தான் வந்து இந்த அதாவது பிராமணன் நம்ம ஆனக்கப்புறம், பாபா குழந்தைய ஆனக்கப்புறம் தான் நம்ம வந்து ஒரு ஒரு அது ஒரு தனி பிறப்பு. இது வந்து சங்கம யுகத்தோட பிறப்பு, பிராமணன் ஆகியிருக்கோம். ஸோ இந்த கம்மியான டைம், இந்த கம்மியான ஜ அதாவது வருஷத்தில் நம்ம பண்ணக்கூடிய இந்த முயற்சி தான் கல்பம் ஃபுல்லாக நம்மளுக்கு ரிட்டர்ன் கொடுக்க போகுது. அப்போ இந்தோட பிறந்த நாளை தானே நம்ம வந்து கொண்டாடணும். இதுக்கான அந்த டைம் வந்து நம்ம நோட் பண்ணாமல் இருந்திருக்கலாம். அதை ஏன்னா எந்த டைமில் வந்தோம், அதாவது எந்த எப்போ நம்ம ஞானத்தை கேட்டோமோ, எப்போ நம்ம பாபாவை அக்செப்ட் பண்ணிக்கிட்டோமோ, அப்போ வந்து தான் நம்மளுக்கு வந்து அந்த பிறவி, இந்த பிறவி வந்து நமக்கு கிடைக்கிது. பாபா தான் என்னோடய அப்பா அம்மாவாக இருக்கார். ஸோ எல்லாமே புரிஞ்சுக்க புரிஞ்சிக்கும் போது தான் நம்ம அந்த பிறவி எடுக்கிறோம். அந்த அதனால் நிறைய பேர் நோட் பண்ணாமல் இருந்திருப்போம். ஆனால் ஒரு அளவுக்கு தெரியும், இந்த டைமில் தான் நம்ம வந்திருக்கோம், இந்த வருஷம், இந்த மாதம், தேதி, தேதி கூட சில பேர் நோட் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அந்த அந்த மாதத்துலையாவது நம்ம ஒரு டேட்டில் வந்து கொண்டாடணும். ஏன்னா இதுதான் வந்து உலகத்திலேயே நம்மளுக்கு என்ன சொல்கிறது, நம்ம வாழ்க்கையை ஒரு ஜென்மத்தையே மாற்றுது. ஒரு ஜென்மமாக பல ஜென்மத்துக்கான பலனை கொடுக்குது. அதனால் பாபா சொல்கிறாங்க, இதோட பிறந்த நாளை நீங்கள் வந்து கொண்டாடுங்க. ஆனால் உங்களை வந்து பாபா சொல்கிறாரு, நான் வந்ததே வந்து நீங்கள் முட்களாக ஆயிட்டீங்க. இந்த உலகமே இப்போ வந்து முட்கள் நிறைந்த ஒரு காடாக இருக்குது. இந்த காட்டை தான் மலர் தோட்டமாக நான் மாற்றுறதுக்காக வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த முள்ளான அந்த குணங்கள், இந்த சக்திகள், அந்த முள் மாதிரி, அதாவது தேக உணர்வுல இருந்து நீங்கள் பண்ணக்கூடிய காரியம். ஏன்னா ராவணன் தான் உங்களை இவ்வளோ மோசமாக முள் நிறைந்தவர்களாக மாற்றிட்டான். அதனால் பாபா சொல்கிறாரு, இங்கே மாணவர்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கு புது ரத்தமாக இருக்குது, அதனால் அவங்க உதவி செய்வாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க இந்த அரசாங்கம். ஆனால் வந்து அவங்க வந்து ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அடிமையாகியிருக்காங்க. அடிமைத்தனத்தில் இருக்கிறதுனால அவங்கனால காப்பாற்ற முடியல, இந்த உலகத்தை வந்து திரும்பவும் நல்ல இடத்துக்கு கொண்டு போக முடியல. ஆனால் புது ரத்தம் உண்மையாக வந்து நீங்கள் தான் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க.
ஸோ அதனால் வந்து பாபா சொல்கிறாங்க, இந்த எதிர்காலத்துக்கு நீங்கள் இப்போ என்ன பண்ணணும், உங்களோட எதிர்காலம் இப்போ நல்லபடியாக இருக்கணும். இந்த உலகத்தோட எதிர்காலமும் உங்கள் கையில் தான் இருக்குது. அது நல்லபடியாக இருக்கணும்னா பாபாவோட ஸ்ரீமத்து படி இருக்கணும். பாபா கிட்டேருந்து ஆஸ்தி எடுக்கிறது தான் நம்மளோட வேலையே. ஆஸ்தி எடுக்கிறது எப்படின்னா மண்மனா பவ. பாபாவோட நினைவில் இருக்கும் போது நமக்கு அதிகப்படியான ஆஸ்தி கிடைக்குது. தன்னை ஆத்மானு உணரணும் ஃபஸ்ட்டு. தன்னை ஆத்மானு புரிஞ்சிக்கிறது ஒன்று இருக்குது, உணர்றதுன்னு ஒன்று இருக்குது. நான் ஆத்மானு புரிஞ்சுக்கிட்டாலே நினைவு கனெக்ஷன் கிடைக்கும் தான். ஆனால் உணர்ந்து நம்ம பண்ணும் போது பாபா கிட்டேருந்து ஆஸ்தி ரொம்ப சுலபமாக சகஜமாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். பாபா வரதானம் என்ன சொல்கிறாருன்னா, அன்பு மற்றும் ஒத்துழைப்பு எனும் விதி மூலமாக சகஜ யோகி ஆகுக. பாப்தாதாவிற்கு குழந்தைங்களோட அன்பு வந்து ரொம்ப பிரியமாக இருக்குது. யார் ஒருத்தவங்க வந்து இந்த யஜ்யத்திற்கு ஸ்நேகி சகயோகி ஆகுறாங்களோ அவங்க இயல்பாகவே சகஜ யோகி ஆகுறாங்க. அதாவது சக யோகமே சகஜ யோகமாகும். பாபாவோட நினைவு வருது, நல்லபடியாக நம்ம யோகா கனெக்ஷன் கிடைக்குது அப்படின்னாலே வந்து நம்ம பாபாவோட யஜ்யத்துக்கு உதவி செஞ்சுருக்கோம். பாபாவோட யஜ்யம், பாபாவோட காரியம், நம்ம பாபாவோட அவர் எதுக்காக வந்திருக்காரு, இந்த முழு உலகத்தையும் தூய்மைப்படுத்துறதுக்காக வந்திருக்காரு. அப்போது நம்ம தூய்மைப்படுத்துறதுக்கு நம்ம உதவி செய்கிறோம், நம்மளும் தூய்மையாக இருந்து மற்றவங்களும் தூய்மையாகணும் அப்படின்னு அவங்களுக்கும் உதவி செய்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கும் சகஜமாக வந்து யோகா கனெக்ஷன் வந்து கிடைக்கும். தில்வாலா பாபாவுக்கு உளமார்ந்த அன்பு அதுதான் வந்து ஒத்துழைப்பு கடு கொடுக்குமே தவிர யாரோ ஏதோ சொல்லிட்டாங்களே அதுக்காக பண்ணுறது கிடையாது. மனசை தான் பாபா வந்து பார்க்குறாரு. இவங்க வந்து உண்மையான மனசால் பண்ணுறாங்களா இல்லை யாரோ சொல்லிட்டாங்கன்றதுனால பண்ணுறாங்களா? ஏன்னா சிறிய மனசுடையவங்க வந்து பெரிய வியாபாரம் வந்து செய்கிறாங்க. மதிப்பு மதிப்பு வந்து அன்பிற்கு ஏற்றாற் போல தான் கிடைக்கும். அதனால் இப்போ வந்து நீங்கள் செய்யக்கூடிய இந்த முயற்சி, அதாவது சுதாமா வந்து ஒரு பிடி அவல் கொடுத்த அந்த மகிமை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒருவர் எவ்வளோதான் கொடுத்தாலும் அன்பே இல்லை அப்படின்னா வந்து, அதாவது அன்பில்லாமல் செய்கிறாங்க இந்த யஜ்யத்துக்கு சேவை வந்து, ஓ சிஸ்டர் சொல்லிட்டாங்களே, பிரதர் வந்து சொல்லிட்டாரே அப்படின்னு ஒரு உண்மையாக அந்த அன்பு இல்லாமல், அதாவது பிடிக்காம வந்து செய்கிறாங்க அப்படின்னா வந்து அதில் வந்து சேமிப்பு ஆகாதுன்னு சொல்கிறாரு. அன்பிருந்தால் சிறிதே ஆயினும் பெருமளவிற்கு சேமிப்பாகும். அந்த அன்பார்ந்த உண்மையான அன்பால் நம்ம செய்கிறோன்னா அதுக்கு வந்து கொஞ்சம் செஞ்சால் கூட அதுக்கு பெரும் அளவுக்கு சேமிப்பு நமக்கு நடக்கும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஸ்லோகன் பாபா என்ன சொல்கிறாருன்னா, நேரமும் சக்தியையும் வீணாக்கக்கூடாது. அதனால் முதல்லே யோசித்து அதுக்கப்புறமேட்டு செயல்படணும். நம்ம நேரம் இப்போது எ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுக்கு கரெக்டான திட்டம் போடணும். பாபா பார்த்துப்பார், ஆனாலும் நம்ம வந்து கரெக்டாக இதை பண்ணால் நம்ம வந்து எப்படி பண்ணணும், என்ன பேச போகிறோம், என்ன பண்ண போகிறோம், எல்லாத்தையும் முன்னாடி யோசிக்கணும். யோசிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு செயல்படணும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அவ்யக்த இஷாரா என்னென்னா, பாப் தாதா வந்து குழந்தைகளுக்கு முக்கிய குறிப்பை வந்து தர்றாரு. என்னென்னா, குழந்தைகளே, இப்போது நீங்கள் வந்து தீவிர முயற்சி எனும் ஈடுபாட்டின் அக்னி ரூபமாகுங்கள். இப்போ வந்து அதாவது தீவிர முயற்சி அதில் வந்து ஈடுபட ஆரம்பிங்க. தீவிரமாக முயற்சி பண்ணணும், அதோட ரூபம் ஆகணும். அதாவது ஜுவாலாமுகி ஆகணும். சும்மா வந்து மின்மினி பூச்சி மாதிரி அப்படியே கொஞ்ச நேரம் நினைவு பண்ணுறது அப்புறம் விட்டுறது அப்படி கிடையாது. இப்போது நினைவு பண்ணுறதுக்காக நம்ம அமர்ந்துட்டோம், இப்போ பாபாவோட நினைவில் தான் உட்கார போகிறோம், அமிர்த வேலை பண்ணுறோம், இல்லை ஏதோ ஒரு ஈவினிங் யோகா பண்ணுறோம் அப்படின்னா அந்த டைமில் வந்து ஜுவாலா சொரூபம் எடுக்கணும். அப்போ தான் தீவிர முயற்சி. மனதில் சம்பந்தத்தில் தொடர்பில் உள்ள மீதமுள்ள அந்த கணக்கு வழக்குகளை அக்னி ஜுவாலை என்னும் யோகத்தியால் பஸ்பம் செய்யுங்க. இப்போ வந்து சரி அந்த கணக்கு வழக்குகளை நம்மளே ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக அதை எரித்து சாம்பலாக்கிடுங்க. எல்லாத்துலேருந்தும் எந்த சம்பந்தங்கள் தொடர்புலேருந்து எல்லா டெஸ்ட் பேப்பர்ஸ் எல்லாத்தையும் அது வர்றதுக்கு முன்னாடியே எரித்து சாம்பலாகிடணும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. பாபாவுக்கு மிக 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 நன்றி. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்து முழு உலகத்தையும் தூய்மையாக்கிறதுக்கான சேவை எங்கள் மூலிமா நீங்களே பண்ணுறீங்க பாபா. ரொம்ப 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 நன்றி. ஓம் சாந்தி.